அல்ல அந்த குப்தா கோயம்புத்தூர் தான் அவங்க தர்ஷா குப்தா ஹிந்தி இல்ல கத்துக்கணும் தான் இவங்க வீட்டுலயா பேசுறதுக்காக கத்துக்கணும் பட் இல்ல அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணேன் தமிழ் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன் இப்படி தமிழை வளர்த்தாலும் நல்லது இங்கே இங்க வித்தை காரன் அப்படின்னு போட்டிருக்கீங்க அதுல ஒரு சிம்பிள் வந்து செஸ் போர்டில் இருக்கக்கூடிய கிங்கு வச்சிருக்கீங்க பட் செஸ் போர்ட்ல இருக்கிற கிங்குக்கு வேலையே கிடையாது ஏன் வச்சிருக்கீங்க குயினுக்கு தானே வேலை இருக்கு அதில் அதுல இது இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு மோஷன் போஸ்டர் விட்டோம் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் இந்த படத்தில் இந்த கிங்கு தான் எல்லாேருமே ஆப்ரேட் பண்ணுறோம் எதிரில் மோஷன் போஸ்டர் எப்படி பண்ணியிருப்போம்னா ஒரே ஒரு கிங் இருக்கும் எதிரில் பதினாறு பேர் இருப்பாங்க மற்ற காயின்ஸ் இருக்கும் சிப்பாய்களும் இருப்பாங்க இவன் ஒருத்தர் ஒரே ஒரு கிங்கு இருந்து பதினாறு பேரையுமே பதினாறு பேர் கூடயும் விளையாண்டானா இந்த உரத்தை எப்படி ஜெயிக்க தான் படத்துக்குள்ளேயும் இருக்கும் சோ அதுக்காக ஒரு இங்க வச்சிருக்கணும் ஆனா கடைசியில் ராணி தான் நிறைய பவர் இருந்தாலும் ஜெயிக்கிறது ராஜா தானே நானே ராணி கூட ராஜா ஜெயிக்க முடியும் அந்த மாதிரி ராஜா தான் தான் ராணி இல்லனால ஜெயிக்கிறான் நம்ம சிவா சார் பேசும்போது இப்ப விஜய் வந்து அரசியலுக்கு போயிட்டாரு அந்த இடத்துக்கு வந்து சதீஷ்தா வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து சொன்னாரு அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க வாழ்த்துறவங்க அவங்க மனசுல பெருசா நினைச்சு வாழ்த்துறது அதாவது இப்போ இப்ப எங்க அம்மா என்ன வாழ்த்தும் போது நல்ல ராஜா மாதிரி வருவிடான்னு சொல்லுவாங்க பட் நம்ம அப்படி வரமாட்டோம் இல்லையா ஏதோ ஓரளவுக்கு வருவோம் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மனசுல வச்சு வாழ்த்தினார் அவ்வளவுதான் அது அப்படியே கேட்டீங்கன்னா கஷ்டம் தான் சரி அப்போ விஜய் ரசிகர் நீங்க விஜய் கட்சியில சேருவீங்களா நம்ம ஓட்டு போடுறது வந்து யாருக்குமே வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதனால சொல்லலை பட் கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாருடைய சப்போர்ட்டும் இருக்குன்னு நான் நம்புறேன் அதுதான் அப்படி மாற்றி சொல்ல வந்தேன் திருப்பி நீங்கள் அதையும் வந்து சேர்ந்து தான் அதை பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னு இப்போ விஜய் சார் படத்துல நடிச்சா மட்டும்தான் நம்ம அந்த படத்தை வந்து இது பண்ணுவோன்னு கிடையாது இல்லையா நான் வந்து ஒரு ஆடியன்ஸாவே பார்ப்பேன் இல்லையா அதனால சேர்ந்து தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை இல்லை எனக்கு புரிஞ்சிச்சுனே அவர் நான் ஹிந்தியில கேட்கறாரு கேட்கறாரு தமிழ்ல இல்ல அவரும் நான் அவர்கிட்ட ஒரு நல்ல பண்பு முதல்ல சொல்லிடுறேன் இது நீங்க நல்ல கேள்வி அதை சொல்றதுக்கு ஒரு நல்ல இடமா இருந்துச்சு உதயநிதி ப்ரோ வந்து ரொம்ப நாளா அந்த ஒரு ஃபோன் நம்பர் தான் வச்சுருக்காரு முன்னாடி அவர் நடிகராக இருக்கும்பொழுது மட்டுமே எப்ப கால் பண்ணாலும் எடுத்து என்னன்னு பேசுவாரு இன்னைக்கு மினிஸ்டராகி ஆகி இவ்வளவு ஒரு முக்கியமான இடத்துல இருக்கும்பொழுதும் எப்ப ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேசி அது என்ன ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் இல்லை நம்ம விஷ் பண்ணாலும் எல்லாத்தையும் கேட்டு சால்வ் பண்ணக்கூடிய நான் பார்த்ததுலேயே ஒரு மிகச்சிறந்த நபர்னா நான் உதயநிதி ப்ரோ சொல்லுவேன் அந்த தன்மை அவரை நிச்சயமா மிகப்பெரிய இடங்களுக்கு கொண்டு செல்லும் நான் நம்புறேன் எப்படி அவள் தான் சார் சார் மேஜிக் கற்றுக்கிட்டீங்கள மேஜிக் ஷோ நடத்துவீங்களா நே மேஜிக் ஷோ நடத்துவீங்களா ஏன்னா அதுக்காக நான் என்ன டான்ஸ் கூட தான் கற்றுக்கிட்டேன் அதனால திடீர்னு போய் டான்ஸ் ஷோ பண்ணுவீங்களா ஃபைட்டு போய் யாரையாவது பிடிச்சி அடிப்பீங்களான்னு கேட்டேன் அப்படிலாம் இல்லைன்னு பார்த்தீங்களா கொஞ்ச நேரம் பண்ணதுக்கே ஒரு மாதிரி இதாக தான் இருந்தது அப்போ மேஜிக் ஷோ பண்ணுற அளவுக்குலாம் இல்லைன்னு ஒரு ஒரு மெட்டீரியல் எதிர்பார்ப்பாங்க பட் இந்த படத்துல வந்து பார்க்கும் போது உங்களுடைய டிரான்ஸ்பர்மேஷன் வந்து நல்லா இருக்கு ஏன்னா டான்ஸ் செம்மையா பண்ணிருக்கீங்க நன்றி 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 அது யாரு உங்களுடைய உழைப்பா இல்ல டான்ஸ் மாஸ்டர் கண்டிப்பா ஆடணும்னு சொன்னாரு இல்ல டான்ஸ் மாஸ்டர் தான் கண்டிப்பா நல்ல ஸ்டெப்ஸ் நிறைய போட்டு இது நீங்க ட்ரைனிங் ரிஹர்சல் பண்ணுங்க வரும் வரும்னு சொல்லி சொல்லி நம்மள தட்டி கொடுத்து வேலை வாங்கினதுதான் சோ நிச்சயமா அவருக்கு தான் அந்த பெருமை அனைத்தும் போய் சேரும் படத்துல டபுள் ரெண்டு ரோல் வரீங்க ஆனா டைரக்டர் உங்களுக்கு ஹீரோயினே கொடுக்கலன்றாரு இதுல யார வித்தைக்காரன்னு நினைக்கிறீங்க நீங்களா டைரக்டரா வித்தைக்காரன் அவனாதான் இருக்கணும் ஏன்னா டேரக்டர் தான் ஒரு படத்தோட முக்கியமான இதுன்றதுனால அவன் தான் வித்தைக்காரனா இருக்கணும் அது எம்எல்ஏ எம்எல்ஏகிற பழைய ஏதோ கோவம் அதனால தான் வந்து அந்த யாரோ நம்பர் கேட்டான் கொடுக்கலன்னு நினைக்கிறேன் அதனால வந்து எனக்கு ஹீரோயினா இல்லைன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணி விட்டான் அவன் தான் வித்தைக்காரன் திருட்டு கதை இன்னும் முன்னும் உங்களுக்கு என்ன தோணு அது வேற நான் பேசும்போது போது எல்லாரும் வந்து இது திருட்டு கதை திருட்டு கதைன்னா கதை திருட்டு இல்ல கதையில ஒரு திருட்டு வருது அதுதான் நான் கிளாரிபிகேஷன் கொடுக்கணும்னு நினைச்சேன் கதையில் ஒரு திருட்டு இருக்கிறது ஆமா திருடும் கதை திருட்டு கதை அல்ல அதான் என்ன ஏன்னா ஏன்னா என் கொஞ்சம் கொடுத்துறேன் ஒரு ஒரு த்ரில் படம் ஒண்ணு எடுக்கணும் ஒரு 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 ரேசியா ஒரு படம் ஒண்ணு எடுக்கணும் சதீஷ் வச்சு எடுக்க முடியாது ஸோ ஒரு பெரிய வில்லன் வச்சு ஒரு நாலு சும்மா வர வச்சு இன்டர்வல ஃபைட் ஒன்னு வச்சு பண்ண முடியாது தெரியும் பட் இருந்தாலும் எனக்கு அந்த த்ரில் எலிமென்டா தான் படம் பண்ணணும் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரா ஒரு ஒரு என்கேஜிங்க தான் படம் போகணும் போகணுன்ற அதுக்குள்ள ஒரே ஒரு பிளாட் பாத்தீங்கன்னா அடிக்கிறதுன்றது எனக்கு எல்லா ஆடியன்ஸ் பார்க்கும்போது கொஞ்சம் யார் நடிச்சாலுமே சரி சதீஷ் மாதிரி வளர்ந்து நடிச்சாலும் சரி அதை பார்க்கும்போது சுவாரஸ்யமா இருக்குறதுக்காக அந்த கொள்ளையடிக்கிற கதை பிடிச்சா ஒரு குரூப் போட்டோ தேங்க்ஸ் எல்லாருக்கும்